நூத்தி தொண்ணூத்தி மூன்று வருடம் தான். அதுக்கு முன்னால் இங்கே இந்த பகுதியெல்லாம் திருவிதாங்கூர் சமஸ்தானம், செங்கோட்டை வரைக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆண்டு கொண்டிருந்த நேரம் அவன் மார்த்தாண்டவர்மா அந்த காலத்தில் ஆள்றான். திப்பு சுல்தான் வந்து அவன் மேல படையெடுக்க வர்றான். இப்ப இவன் தப்புறதுக்காக என்ன பண்றான், வெள்ளைக்காரன் போய் சரண்டர் ஆகிறான். வெள்ளைக்காரன் துப்பாக்கி கையில வச்சிருந்தான். திப்பு சுல்தானை ஓட ஓட விரட்டினான். முடிந்தது. ஜெயிச்சிட்டோன்னு நினைச்சு அரசியலுக்கு போனான் பாரு, வெள்ளைக்காரன் முடிச்சிட்டான். நில்லு, உன் ஆட்சியை மீட்டு கொடுத்தது நாங்க, அதனால நீ எங்களுக்கு மூணு லட்சம் பொண்ணு கப்பம் கட்டணும்னு. இவன் முழிக்கிறான். அவனுக்கு ஆறு லட்சம் வேணும். இனி இவனுக்கு மூணு லட்சம் கொடுத்தா ஒன்பது லட்சம் பொண்ணு சம்பாதிக்கணும். யார்கிட்ட போய் சம்பாதிக்கிறது? அவன் பார்க்கறான், நமக்கு தான் அடிமாடு நிறைய இருக்கே அன்னு மக்களை பார்க்கறான். ஆமா, இருந்தா வரி, இறந்தா வரி, நடந்தா வரி, கிடந்தா வரின்னு அத்தனை பேருக்கும் வரியை போட்டான். அதிலும் குறிப்பாக பனையேறி பிழைத்த மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தினான். பனை கேட்டு அடிச்சான்,
பதநீர் கெட்டடிப்பான்,
கனத்த கருக்கண்டு
கருப்பு கட்டி கெட்டடிப்பான்,
நாறு வெட்டி ஓலை
நாள்தோறும் கெட்டடிப்பான்,
வாருக்கு நுங்கு
வாய் கொண்டு கெட்டடிப்பான்,
குளம் வெட்ட சொல்லிடுவான்,
கூலி கொடுக்காமல்
களம்பெரிய சான்றோரை
கணக்கே அடித்தானே.
ஐயையோ சான்றோரை
அன்னீசன் செய்ததெல்லாம்
வையமது கொள்ளாதே
மாதே உன்னோடு உரைத்தார்.
இந்த தமிழ்நாட்டிலே திருவிதாங்கூர் சமஸ்தானம் நம்முடைய மக்களை பதினெட்டு ஜாதியாக கூறு போட்டு பொது பாதையில போக விட மாட்டான், பொது கிணத்துல தண்ணி எடுக்க விட மாட்டான், ஆண்கள் முட்டைகளை வேட்டை கட்டப்படாது, இப்படிப்பட்ட கடுமையான வரி விதிப்பெல்லாம் இங்கே நடந்தது.
பொது குளத்துல குளிக்க விட மாட்டான், பெண்களை தோல்சியிலே போட மாட்டான், கழுத்திலே தாலி போடக்கூடாது.
உனக்கு கஷ்டம்னு வை, யார்கிட்ட போய் சொல்லுவேன்? யார்கிட்ட சொல்லுவத்தா? ஒத்தட்டின்னு சொல்ல முடியாதோ, ஒரு வயலும் இல்லை. என்ன செய்ய ஏத்தா, உனக்கு கஷ்டம்னா யார்கிட்ட போய் சொல்லுவேன்? யாங்கிட்டியா?
ஆமா ஐயா, உங்ககிட்ட தான் சொல்ல முடியும்.
நீ கடன் வாங்கி வச்சிருப்ப, நானா தீப்பேன். வாழ்க்கை எங்க போது பாருங்க ஐயா. இந்த சாமியார் மாதிரி மாட்டிக்கிட்டானுங்க, முழிச்சு அவ்வளவுதான், நிலைமையே போயிட்டு இருக்கு.
பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொல்ல முடியுமா?
முடியாது.
அண்ணன் தம்பிட்ட சொல்ல முடியுமா?
முடியாது.
எல்லாமே ஒரு காலம் வந்தா ஒன்று ஓடிடும். யாரும் கடைசி வரைக்கும் நம்ம கூட கிடையாது. அப்ப யார்கிட்ட போய் சொல்றது? இந்த உலகத்துல யார்கிட்ட சொல்ல முடியும்? உங்கூடயே தான் இருப்பான், எதுக்கும் கூடயே வருவா, குழு கூட்டத்துக்கு வந்துருவா, கோயிலுக்கு வந்துருவா, எல்லாம் செய்வா. ரெண்டு நாள் நீ படுத்துட்டேன்னு வையி, உன் ஃப்ரெண்டை காணல, என்னவோ தெரியல, காணல, வீட்டில் போய் பார்ப்போமே, வீட்டுக்கு வருவா. அது படுத்திருக்கும், கால் வீங்கி இருக்கும். வந்தவா எப்படி வருவா?
போச்சுடா, ம்.
அழுதுருவா. அவ அழுத உடனே இவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். எம்மா நம்ம ஃப்ரெண்டு நல்லா அழுறா, நமக்காக வந்திருக்கு.
ஆமா.
எக்கா என்னாச்சு? எம்மா வெளியில போனா ஒரு முள்ளு குத்திட்டு அம்மா கால் இப்படி வீங்கிட்டா. எக்கா நல்லா. எங்க ஊர்ல ஒருத்திக்கு இப்படிதான் இருந்து இப்ப காலை எடுத்துட்டாவ.
என்னாச்சு?
வந்தவா பயங்காட்டி விடுங்க, உன் காலையும் எடுத்துடப்படாது.
போச்சுடா.
அவ்வளவு நல்ல மனம். சொல்லிப்புட்டு கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு வெளியில வருவா. அப்பாவை பார்வதி அங்க இருப்பா. போனே என்னன்னா சின்ன ஆட்டமா ஆடுனா
ம்
முடிஞ்சா கதை முடிஞ்சா, இப்படிதான் இன்னைக்குள்ள உறவு எல்லாம் இப்படித்தான், எதுவுமே உனக்கு துணை கிடையாது.
ம் அவ்வளவுதான்.
அப்ப உன் துன்பத்தையும் துயரத்தையும் சொல்லுகின்ற இடம் எது? பகவான். அவன் ஒரு துந்தை, அவங்கிட்ட போய் கூடணும். எங்க சொல்லுவோமா? சொல்லுவோமா? ஒரு ரெண்டு கிறிஸ்தவங்க சந்திச்சா ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம், நல்லா இருக்கீங்களா, கர்த்தர் கிருபையா நல்லா இருக்கேங்க. ரெண்டு இஸ்லாமியங்க சந்திச்சாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், அலைக்கும் அஸ்ஸலாம், நல்லா இருக்குல்ல, அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான், அவங்க அழகா சொல்றாங்க. நீங்க ரெண்டு இந்துக்கள் சந்திச்சா என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க. கமடி நான் இந்துக்களை சொல்றேன், இவ அங்க பாரு. சொல்லுங்க சொல்லுங்க தா. ஜெய் ஸ்ரீராம், ஓம் சக்தி, ஏதாவது சொல்றீங்களா? ஏன் நமக்கு சாமி இல்லையா? இல்ல சாமி நாமம் தான் இல்லையா? ஏன் இல்லை சொல்லணும்? எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பாருங்க, சாமி நாமம் தான் முதல்ல சொல்லு. ஓம் சக்தி சொல்லுங்க, என்ன நல்லா இருக்கீங்களா? ஆமா, ஹரி ஓம் சொல்லுங்க. சொல்லிட்டு போனாங்க. ஹலோ அதெல்லாம் தூக்கி தூரப்படுங்க. ஆமா, இனி ஃபோன் அடிச்சா ஹரி ஓம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க. ஆமா, இதைத்தான் எங்க ஐயா ஒரு அற்புதமா ஒரு புரட்சி வச்சார். நாங்க ஐயா வழிக்காரங்க, யாரை எப்ப எங்கே சந்தித்தாலும் முதல் வார்த்தை ஐயா உண்டியா, ஐயா உண்டு. என்ன ஐயா உண்டு? எனக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, முதல் வார்த்தை அதுதான், ஐயா உண்டு. சொல்லுங்க, ஐயா உண்டு. யாரிடம்? உன்னிடம் உண்டு, என்னில் உண்டு, உலகமெல்லாம் ஐயா உண்டு. இப்ப சொல்லுங்க, ஐயா உண்டு. எல்லாரும் எல்லாரும் ஒண்ணு போல ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டியா, ஐயா உண்டியா, சத்தமா ஐயா உண்டியா. ரெண்டு கையை சேர்த்து தட்டுங்க பார்க்கலாம், ஆடிடக்கூடாது, கையை மட்டும் தட்டுங்க தாளத்தோட.
ஐயா எல்லாரும்
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஆடிவா ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஸ்டாப். கையை தட்ட காணும், இப்படி தட்டப்படாது. தாளம் இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் உன் கஷ்டம் கவலை துன்பம் துயரம் தீர்வதற்கு இறைவனை அப்படியே கண்ணை மூடி கையை தட்டு. கை தட்டுற வேகத்துல பிரஷர் போயிடணும், அட்டாக் போயிடணும், ஒரு நோய் வரல. தட்டு மகா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஆடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
எல்லாரும் எல்லாரும்
நாடி வந்தோர் குறை தீர்க்க ஓடிவா ஐயா, உன்னை தேடி வந்தோர் வினை தீர்க்க ஓடிவா ஐயா.
அம்பலங்கள் மற்றிடமே ஓடிவா ஐயா, மனசஞ்சலங்கள் போக்கிடமே ஆடிவா ஐயா.
ஐயா, மனசஞ்சலங்கள்
பொல்லாத களிமாய்ய ஓடிவா ஐயா, பொன்னான வைகுண்டமே ஓடிவா ஐயா.
மண்ணால வினதீர்க்கு ஓடிவா ஐயா, கண்ணான வைகுண்டமே ஆடிவா ஐயா.
ஐயா,
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஐயா ஐயா ஆடிவா ஐயா.
ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
பத்தல பத்தல.
மதுரை வர்றோம் வேண்டுகிறோம் மனவை பதிநாத, மழை நிறைய தந்தருளும் மாயவனே ஐயா.
கவலையில்லா வாழ்வு தர வைகுண்டமே வாரும், கருணை மனம் தான் இறங்கி கனிவுடனே தாரும்.
கருணை மனம் தான் இறங்கி கனிவுடனே
தேவாதி தேவனுக்கு மூத்தவரே ஐயா, நான் வார பாடுகிறோம் நாரணரே வாரும்.
நாட்டுக்கு பெரியவரே நாரணரே ஐயா, பாட்டுக்கு தான் இறங்கி பதிநோக்கி வாரும்.
பாட்டுக்கு தான் இறங்கி பதிநோக்கி
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஐயா ஐயா
ஆடிவாயா நடமாடிவாயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவாயா.
அடிவா ஐயா. தட்டு தட்டு கைய தட்டு.
வேலையில்லா பிள்ளைகளின் வேதனையை தீரும், மாலை வரம் வேண்டுவோரை வாழ்வழிக்க வாரும்.
பிள்ளிவினை தீர்ந்திடமே பெரியவரே வாரும், துள்ளி வரும் குதிரை ஏறி தூயவரே வாரும்.
உச்சி சடையுடனே ஓடி வாரும் ஐயா, பிச்சை துளசியோடு ஆடி வாரும் ஐயா.
கரங்களை ஓட்ட வரும் ஐயா, பற்றி பீடித்திடுவோம் ஆடி வாரும் ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
மாரிமலை பொழிய வைக்க மாயவரே வாரும், மக்கள் பஞ்சம் தித்திடவே மனதிறங்கி காரும்.
மாடுமனை வீடு காக்க மாதவமே வாரும், நாடு விட்டு நாடு போன நல்லவரே வாரும்.
அங்கார கொலைவரிகள் கூடி போச்சுதையா, அத்தனையும் மறுத்தறிய ஆண்டவனே வாரும்.
களிமணம் வருகுதுன்னு சொன்னவரே வாரும்,
அழிவள பொங்கிடாமலாதவரே காரும்.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா,
ஆனந்த தாண்டவமே அடிவா ஐயா.
சாதி மத பேதத்தாலே சாகுதையா பூமி, நீதி கெட்ட உள்ளங்களை மாத்திடணும் சாமி.
அசுபன போதையிலே கண்மயங்குதையா,
மாசுகளி நீசர்களை கருவறைக்க வாரும்.
கொஞ்ச குருக்கள் பெருகி போச்சுதையா, வேத சான்றோரை காத்திடவே வாரும்.
கசேத்து கும்பிடுற கருணை உள்ள நாதா, கரசேத்து வாழ வைக்க ஓடி வாரும் ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
சங்குமணி தான் முழங்க சாமியே நிர்வாரும், சிங்காசனம் தானமர சீக்கிரமே வாரும்.
அங்காத பதிகள் தந்த மாதவமே ஓங்கார கலிகளிக்க ஓடி வாரும் ஐயா.
ஐயா,
தங்க திருமுடிய தந்தவரே ஐயா, எங்கள் குலம் தழைக்க வந்தவரே வாரும்.
சந்தன மேடையுண்டு சாமி தோப்பும் ஐயா,
சங்கடம் தீர்த்தருள சாமியே நீ வாரும்.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா.
ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா ரணமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஆடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
எல்லார் கையும் தலைக்கு மேல ஒண்ணு போல. ஐயா உண்டியா ஐயா உண்டியா. ஆடுதடா ஒரு பம்பரந்தா,
அதை அமர்த்த வல்லார் யாரும் உண்டோ?
பப்பு செடி கொள்ளிருந்து
பாம்பு படம் விரித்து ஆடுதடா.
அந்த முச்சந்திக்குள் உள்ளிருந்து
ஏ உச்சம் பெற்று வருகுதடா.
பக்த கோடி பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். நமது